குவாலிட்டி அசூரன்ஸ் இருக்கு ஆண்டிபாளையம் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து S S agency office assistant female இருக்கு கோயில்வழி இருபத்தி நாலாயிரம் சம்பளம். ஈசா கிரியேஷன் அக்கௌண்டன்ட் மேல் நல்லூர் இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். கேபிஆர் எக்ஸ்போர்ட் லைன் கியூசி பெருந்தெழுவு இருபத்தி அஞ்சாயிரம் சம்பளம். அடுத்து கேபிஆர் எக்ஸ்போர்ட் மெர்ச்சன்டைசர் பெருந்தெழுவு முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இது எல்லாமே கேபிஆர் எக்ஸ்போர்ட்ல மெர்ச்சன்டைசர் லைன் கியூசி வேகன்சி இருக்கு பெருந்தெழுவுல. அடுத்து மர்லியா ஃபேப்ஸ் மார்க்கெட்டிங் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். ஆர்மனக் இந்தியா பிரைவேட் லிமிடெட் சமையல் வேலைக்கு ஸ்ரீலங்கால வேலை வாய்ப்பு இருபத்தி ஒன்பதாயிரத்துல முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம். ஸ்ரீ ஜெய் மாருதி விலாஸ் டிரைவர் ஹெவி பொங்கலூர் இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். சம்ருதி யான்ஸ் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கரும்பாளையம் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். சம்ருதி யான்ஸ்ல ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருக்கு கரும்பாளையத்துல இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். கேஆர் கிரியேஷன்ல சீனியர் மெர்ச்சன்டைசருக்கு முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். முருகேஸ்வரி ஏஜென்சிஸ்ல சிக்கன் வெட்டுற ஹெல்பர் வேலை வாய்ப்பு இருக்கு புதுக்கோட்டை இருபத்தஞ்சாயிரம் சம்பளம். மிருதுன்யான்ஸ் உமன்ஸ் ஹாஸ்பிட்டல் சமையல் வேலைக்கு தங்குற இடத்தோட கோயம்புத்தூர்ல இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். அடுத்து M S P knit garments H R manager S Peripalayam முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனருக்கு எஸ் பெரியபாளையம் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். அடுத்து Varshini knit fashion quality controller இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். அடுத்து பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் லைன் கியூசி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். வேலன் டையிங் எலக்ட்ரீஷியன் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம் வஞ்சிபாளையம். லேப் டெக்னீஷியனுக்கு இருக்கு அதே நிறுவனத்துல இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். இன்வெக் டெக்ஸ் கார்பரேஷன் ப்ரொடக்ஷன் மேனேஜர் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து பிரைம் ட்ரிம்ஸ் மார்க்கெட்டிங் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். வஸ்திரா டெக்ஸ்டைல் அக்கௌண்டன்ட் மேல் செகண்டரி gate முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். வேலன் டையிங்ல எலக்ட்ரீஷியனுக்கு வஞ்சிபாளையம் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். வேகா இம்பெக்ஸ்ல ஃபேப்ரிக் மேனேஜர் இருக்கு பல்லடம் நாற்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து S J L T textiles e commerce executive இருபத்தி நாலாயிரம் சம்பளம். ராஜ கணபதி Rajaguru hitech rice mill accountant male Pongalur இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். அடுத்து எஸ்ஏஜி இன்கார்பரேஷன் அக்கௌண்டன்ட் மேல் இருபத்தி நாலாயிரம் சம்பளம். அருண் கார்மெண்ட்ஸ் ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மேல் அமர்ஜோதி இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். எஸ்ஏஜி இன்கார்பரேஷன் சீனியர் மெர்ச்சன்டைசர் ஊத்துக்குளியில நாற்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. நம்மளோட மொபைல் ஆப்பை ஓபன் பண்ணி பாருங்க. ஆட்கள் தேவைப்படுற நிறுவனங்கள் eight double two double zero double zero nine five eight கூப்பிடுங்க. நம்ம யூடியூப்ல இணைஞ்சிருக்கிற அத்தனை பேத்துக்கும் ஜிவிஎஸ்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ரெண்டு சர்வீஸ் இருக்கு. இலவசமா வேலை வாய்ப்பு தர்றவங்களுக்கு வாரம் ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. ஃப்ரீ சர்வீஸ். பிரீமியம் சர்வீஸ் வெறும் நூத்தம்பது ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது. எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்கு ஒரு ஹெச்ஆர் போட்டுருவாங்க உங்களோட வேலை வாய்ப்பு.